சுண்டைக்காய்னா நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. ஏன்னா இது கசப்பாக இருக்குதுன்ற அந்த ஒரு மைண்ட் செட்டு எல்லாருடைய மனசில் இருக்குது. எல்லா சுண்டைக்காயும் இது பொதுவாக கசக்காது. மலையில் வந்து இருக்கிற காய்க்கிற அந்த சுண்டைக்காய் மட்டும்தான் கசக்கும். இந்த மாதிரி நம்ம வீட்டில் வளர்த்துற சுண்டைக்காய் வந்து சுத்தமாக கசப்பே இருக்காது. டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இதை வந்து நான் எங்கள் வீட்டில் வளர்ந்த செடி நல்லா தண்ணி விட்டு வளர்த்துறதுனால இதில் வந்து கசப்புத்தன்மை கொஞ்சம் கூட இருக்காது. மற்ற எல்லா காய்களையும் நம்ம சாப்பிட்ற மாதிரி இதையும் சாப்பிட்லாம். பச்சையாகவும் நம்ம வந்து டெய்லியும் எடுத்துக்கலாம். இது வந்து நாங்கள் அதிகமாக நான் காய்ச்சிருக்கிறதுனால 2 செடி இருக்குது. 2 செடியிலையும் நல்ல இந்த சீசன்னால் நிறைய காய் காய்ச்சிருக்கு. அதனால் எங்களுடைய வீட்டு தேவைக்கு போக மீதி எல்லாத்தையும் வந்து வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்ட்டு நான் வந்து காய்களை எல்லாத்தையுமே அறுத்து இப்போ வந்து வத்தல் போட போகிறோம். ஆனால் இந்த சுண்டைக்காய் செடியில் அறுக்கிறப்ப கொஞ்சம் முள் வந்து நல்லா பெரிய பெரிய முள்ளுனா ஒரு மாதிரி கொக்கி முள் மாதிரி இருக்கும். அதனால் அறுக்கிறப்ப கொஞ்சம் பார்த்து அறுக்கணும். அறுத்துட்டு இந்த காம்பில் இருக்கிற சுண்டைக்காய் வந்து இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். எடுத்து ஒரு சில சொத்தை கூட இருக்கும். அந்த மாதிரி நல்ல காய்களை மட்டும் தனியாக எடுத்துட்டு சுத்தமாக கழுவிக்கலாம். நம்ம பறிக்கிறப்ப நல்ல காயாக பார்த்து தேர்ந்தெடுத்து பறிச்சுக்கணும். இப்போ எல்லாத்தையும் பறித்த சுண்டைக்காவை நல்லா தண்ணியில் போட்டு நல்லா ஒரு 2 முறை நல்லா அலசிட்டு இதை வந்து நாங்கள் வந்து இப்போ அம்மி கல் இல்லாதவங்க வந்து இந்த சின்ன உரல் நம்ம எல்லாருடைய வீட்லேயும் இருக்கும், அதை கூட வச்சு நம்ம தட்டிக்கலாம். தட்டிட்டு ஆனால் அந்த விதையோடு அலசாமல் சாப்பிட்டோமா அந்த இதில் இருக்கிற அயன் வந்து நிறைய வேஸ்ட் ஆகாது. அயன் மட்டும் இல்லை, நீரில் கரையக்கூடிய விட்டமின்ஸ் எல்லாம் வேஸ்ட் ஆகாது. ஆனால் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா இது வந்து வத்தல் போடுறதுனால மேலே மட்டும் நல்லா இருக்கிற அழுக்குங்கெல்லாம் நல்லா கழுவிட்டு அப்படியே அம்மி கல்லில் போட்டு இதை நசுக்க போகிறேன். அம்மியை சுத்தமாக கழுவிட்டு நமக்கு காயை வந்து ரொம்ப அரைச்சிடக்கூடாது. அதை தட்டி ரெண்டாக உடஞ்சால் போதும். அப்படியே வச்சு நல்லா அழுத்தி விட்டால் நல்லா உடஞ்சிரும். ரெண்டு ரெண்டாக உடஞ்சா போதும். உடஞ்சி அந்த உள்ளே இருக்கிற விதையெல்லாம் வர மாதிரி சும்மா லைட்டாக அப்படியே தட்டி விட்டு எல்லாத்தையும் எல்லாமே வச்சுருக்கிற எல்லா காயுமே எல்லா சுண்டைக்காயும் இதே மாதிரி நசுக்கி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம பச்சையாக நம்ம சுண்டைக்காய் நம்ம குழம்பு வைக்கிறப்ப இதே மாதிரி நசுக்கி என்ன பண்ணோன்னா உப்பு போட்டு நம்ம அதை நல்லா பிசைஞ்சு கழுவுனோமா அந்த கலர் வந்து அயன் வந்து நிறைய வேஸ்ட் ஆகாது. இப்போ நான் வந்து எல்லாத்தையும் நசுக்கிட்டேன். நசுக்கிட்டு நல்லா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1.5 கப் அளவுக்கு கல் உப்பு. இப்போ இதனுடைய ப்ரிசர்வேட்டிவ்னு பார்த்தாவே ரொம்ப நாள் வச்சாலும் கெட்டு போகாது. உப்பு போட்டாவே எந்த பொருளும் அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. அதோட மஞ்சள் தூளும் சேர்த்துருக்கோம். எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணும். நல்லா அந்த காய் வந்து ரெண்டாக உடஞ்சிச்சு இல்லைங்களா, எல்லா காயிலும் அந்த உப்பும் மஞ்சள் தூளும் போய் நல்லா ஊறுற மாதிரி நல்லா பிசைஞ்சு போட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். எல்லா காயும் நல்லா பிசைஞ்சி ஒரு மணி நேரம் அப்படி நல்லா ஊறட்டும். ஏன்னா கல் உப்பு போட்டிருக்கோம். தூள் உப்பு போட்டால் உடனே எடுத்து நம்ம காய வச்சுக்கலாம். கொஞ்சம் ஊறுனா வந்து ரொம்ப நாள் வச்சாலும் கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் நான் ஒரு மணி நேரம் என்ன பண்ணேன்னா ஒரு மூடி போட்டு மூடி அதை அப்படியே நல்லா ஊறின பிறகு அந்த இருக்கிற கல்லுலாம் கல் உப்பு எல்லாமே நல்லா கரையிற மாதிரி நல்லா ஊற வச்சுட்டு அப்புறமா மேலே வந்து நல்லா இதை வந்து நல்லா காய வச்சுக்கலாம். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக பிரித்து விட்டுட்டு இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஒரு 3-4 நாள் நல்லா காஞ்சிருச்சு. அப்பப்போ நல்லா அது வந்து நல்லா காய வச்சுக்கணும். இப்போ நல்லா அதை காய வச்சாச்சு. இது வந்து ஒரு 4 நாளில் பாருங்கள் நல்லா வந்து காஞ்சிருச்சு. இந்த மாதிரி உடச்சா அப்படியே தூள் தூளாக போகுது. அவ்வளோதான், நல்லா காஞ்சிருச்சு. நம்ம டேஸ்ட் பண்ணி கூட பார்க்கலாம். நம்ம போட்டுக்கிற உப்பு வந்து கொஞ்சம் நல்லா தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ வந்து நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருச்சு. இப்போ காஞ்ச சுண்டைக்காயை நல்ல ஒரு ஏர் டைட் கண்டெய்னர் நல்ல ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா மூடி வச்சுக்கலாம். காற்று போகாமல் இருந்தால் இப்போ நம்ம எப்படி காய வச்சோமோ அதே மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை மோர்லேயும் வந்து நம்ம ஊற வச்சு நல்லா இப்போ காஞ்சி போனதை நல்லா தயிர் போட்டு நல்லா ஊற வச்சு ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு அடுத்த நாள் வெயிலில் காய வச்சு கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து இதுக்கு ப்ரிசர்வேட்டிவாக உப்பு மஞ்சத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன். சுண்டை வத்தல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டெய்ஸி விலாக் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.